Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி மசாலா வறுத்து கோழிக்கறி குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எத்தனை முறையில் நீங்கள் கோழிக்கறி குழம்பு செஞ்சுருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை கறி குழம்பு செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இடியாப்பத்துக்கு சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த கறி குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் இப்போ மசாலா பொருட்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது மிதமான காரத்தில் இருக்கும். இப்போ இதில் ஒரு எட்டு முந்திரி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வறுபட்டு வரும் வாசம். அந்த டைம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வறுபடும் போது நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே வறுபட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலை சேர்த்து இந்த சூட்டல்லே தாங்க நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த கடாயில் உள்ள சூட்டல்லே நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலா பொருட்கள்லாம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்ஸ் ஜாரில் சேர்த்து ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பட்டர், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி மிதமான தீயில நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம கோழிக்கறி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு கோழிக்கறி எடுத்திருக்கேன். நான் பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் கூட இதே முறையில் நீங்கள் குழம்பு செய்யலாங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த கறியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கறியை வதங்க விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கறி வந்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ பேஸ்ட்டை சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க இந்த கிரேவிக்கு நல்ல சுவையை கொடுக்கும். இது போல் ஒரு முறை நீங்கள் வறுத்து கோழிக்கறி குழம்பு செஞ்சு பாருங்கள். மசாலா வறுத்து சுவையே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவு வந்து நானூறு எம்எல்ங்க. நம்ம தேங்காய், கசகசா, முந்திரிலாம் சேர்த்துக்கிறதுனால கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா கிரேவியை கொதிக்க விடலாங்க. சலசலன்னு கொதிக்கிற டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போடுங்க. விசில் எடுத்துகிட்டு குக்கர் மூடி நல்லா ஃபிட் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் குக்கர் விசில் போட்டுக்கலாங்க. இப்போ விசில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மூணு விசில் விடலாங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய கோழிக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா வறுத்து அரைச்ச கோழிக்கறி குழம்பு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க. வாசனைக்கு லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கோழிக்கறி குழம்பு செஞ்சுருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் மசாலா வறுத்து கோழிக்கறி குழம்பு செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ருசிங்க. சாதம், சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இடியாப்பம், ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் மசாலா வறுத்து கோழிக்கறி குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.